நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தாய் தந்தையை வீட்டை விட்டு விரட்டிய மகன் மாவட்ட ஆட்சியரிடம் பெற்றோர் கண்ணீர் மல்க மனு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரை அடுத்த தெற்காலத்தூர் சேர்ந்தவர் எழுபத்தி ஆறு வயதான சுப்பிரமணியன் பானுமதி. இரண்டு மகனும் மூன்று மகள்களும் உள்ளனர். இதில் மூன்று மகள்களுக்கு திருமணமான நிலையில் பெரிய மகன் சுரேஷை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து அவர் கும்பகோணம் டாஸ்மார்க்கில் துணை மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் சுப்பிரமணியனின் மனைவி பெயரில் உள்ள இடத்தை போலியாக தனது மகன் சுரேஷ் பட்டா மாற்றம் செய்து கொண்டதாகவும் அனைவராலும் சேர்ந்து கட்டப்பட்ட மாடி வீட்டில் கீழ்போஷனில் சுரேஷும் மேல் மாடியில் தாய் தந்தை வசித்து வந்த நிலையில் திடீரென வீட்டில் இருவரும் வெளியே சென்ற நிலையில் பூட்டிவிட்டு விரட்டிவிட்டதாகவும் இதனால் தங்க இடம் இன்றி தவித்து வருவதாகவும் எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியர் ஆகாஷிடம் மனு அளித்துள்ளனர்.
வீடு கட்டி என் பேரில் உள்ள வீட்டை வந்து அவங்க மாற்றிக்கிட்டாங்க. என் ப இடத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு வந்த வீட்டையும் அவங்க மாற்றி என்னோடய பட்டாவையும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இப்போ வீட்டையும் அவங்க பூட்டி விட்டு சாவியை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் நடு ரோட்டில் வந்து நிற்கிறவங்கள சாய்ப்பில் உட்காந்துருக்கோம். குளிர் தாங்க முடியாது. கேட்டாக்கா மானங்கனி அந்த ஆயி பேசுது என்னங்களா, ஒன்றும் சொல்ல முடியாத நான் உட்காந்துருக்கோங்க.
நான் வந்து என் பையனை படிக்க வச்சு நல்லா வேலைக்கு அனுப்பினேன். அவர் டாஸ்மார்க்கில் வந்து உதவி மேலாளராக இருக்கார் கும்பகோணத்தில் தற்பொழுது. எங்களை வந்து அந்த மாடி வீட்டில் ரொம்ப ரெண்டு வருஷமாக வசித்து வந்தோம். எங்களை வீட்டை வெளியில் போன சமயம் பார்த்து பூட்டி விட்டு எங்களை உள்ளே அனுமதிக்கக்கூடாதுன்னு பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு எங்களை எங்களை. அதனால் மாவட்ட ஆட்சியர் பார்த்து எனக்கு நீதி வழங்கணும்னு நான் கேட்குறேன்.